எல்லாருக்கும் வணக்கம். நான் Shalini, spiritual healer and therapist. இன்னைக்கு நம்ம இந்த டாபிக்ல வந்துட்டு ஈஸியாக எவ்ரிடே நம்மளுடைய எனர்ஜி பாடியை கிளென்சிங் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். Because நிறைய பேருக்கு வந்து எவ்ரிடே நம்ம வந்து குளிக்கும் போது நம்மளுடைய பாடியை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம குளிக்கிறது, அதாவது ஃபிசிக்கல் பாடியை. ஸோ நம்ம அது கூட சேர்த்து எனர்ஜி பாடியும் சேர்த்து கிளென்சிங் ஆச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு மெத்தடை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த ப்ராசஸை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பயன்படுத்தலாம். ஏன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துல இருந்து குழந்தைகளுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னது நம்ம வந்து துவளை பொடி, இன்னொன்று வந்துட்டு வசம்பு, இதெல்லாம் வச்சு நம்ம வந்து குழந்தைகளை குளிக்க வைக்கிறதும் உண்டு இல்லையா? வசம்பு வந்து பொடியை வந்து தண்ணியில கலக்கி குளிக்க வைப்பாங்க. ஏன்னா எங்களுடைய தாத்தா பாட்டி, அதாவது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அவங்க எல்லாரும் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ இருக்கிற காலத்துல வந்து மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்ட் யாருமே அதை பண்றதில்ல. Only use uses only shampoos and soap அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து பழைய மெத்தடுக்கு நம்ம போகலாம். அந்த மெத்தடு படி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபிசிக்கல் கிளென்சிங் மட்டும் பத்தாது, நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் நல்லா அமைதியான வாழ்க்கைக்கும் ஃபிசிக்கல் கிளென்சிங் பத்தாது. ஸோ நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங் தேவைப்படுது. அந்த மாதிரி கிளென்சிங்க்கு இப்போ நான் வந்து சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னா பே லீஃப், பிரியாணி இலை இருக்கு இல்லையா? இது எல்லார் வீடுகள்லையும் கிடைக்கக்கூடிய விஷயம்தான். இதுக்காக நம்ம வந்து பெரிய கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. பிரியாணி இலை, தென் வந்து புதினா. இந்த புதினா இலையை வந்து எவ்வளோ பேர் வந்து நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணிட்டு அந்த குச்சிகளை வந்து என்ன செய்யறோம், வேஸ்ட்டாக வந்துட்டு வெளியில தானே போடுறோம். அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்க. அந்த அந்த லீவ்ஸ், அதாவது இலையா இருந்தாலும் சரி, ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, ஸ்டெம்மாக இருந்தாலும் ஓகே தான், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. தென் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மஞ்சத்தூளை போட வேண்டாம். மஞ்சள் கட்டி இருக்கு இல்லையா, கொம்பு, மஞ்சள் கொம்பு இருக்கும் இல்லையா, அந்த பச்சையா இருக்கிறதோ இல்லை காஞ்சு போனதோ சம்திங் ஏதோ எது வேணாலும் நீ யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த டைம்ல யூஸ் பண்ணிட்டு தனியாக கூட எடுத்து வச்சுக்கலாம். அது ஒன்று.
பே லீஃப், மின்ட்டு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள். ஒருவேளை மஞ்சள் வந்து எனக்கு அந்த இது கிடைக்கல, பவுடர் தான் கிடைக்குதுனாலும் it's okay, அது கூட நீங்கள் பயன்படுத்துங்க மஞ்சள் தூள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆற்றுல கிடைக்கக்கூடிய அந்த உருண்டை கல் தெரியும் இல்லையா? ஆற்றுல எந்த கல் எடுத்தாலும் பரவாயில்லை. நீங்கள் வந்து இப்போ இப்போ நான் வந்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறனால எங்களுக்கு இங்கே வந்து பக்கத்தில் வந்து மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் கோவில் ஆறு, பேரூரில் இருக்கிற ஆறு, இந்த மாதிரி சில கோவில்கள் பக்கத்தில் வந்து ஆறு ஆற்று படுகைகள் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த ஸ்டோன்ஸ் கிடைக்கும். சம்டைம் வந்து அந்த ஆற்றுல வந்து நமக்கு நல்லா அந்த சிங்கிங் ஸ்டோன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அந்த சிங்கிங் ஸ்டோன் வந்து நம்ம அப்படியே நல்லா அப்படியே நல்லா உருண்டையாக முழுக்குன்னு இருக்கும், அந்த மாதிரி கல். சம்டைம்ஸ் வந்து குலதெய்வம் தெரியாதவங்க கூட உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆத்துல இருந்து, கோயில் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய ஆத்துல இருந்து க கடவுளை வேண்டி அங்கிருந்து ஒரு கல்லை கொண்டு வந்து வீட்டுல வச்சு அந்த கல்லுக்கு மூணு நாள் பாலபிஷேகம் பண்ணி மல்லிகைப்பூ மஞ்சள் குங்குமம் வச்சு சாம்பிராணி காமிச்சிங்கன்னா உங்க குலதெய்வம் அந்த கல்லுல ஆவாகனம் ஆயிருங்கிறது ஒரு ஆஹ் வழி வழிமுறை இருக்கு. சரிங்களா? இது வந்து நம்மளுடைய ஆதி காலத்திலிருந்து அதை செஞ்சுட்டு வராங்க. ஸோ குலதெய்வம் தெரியாதவங்க இந்த ப்ராசஸை நீங்க பயன்படுத்தி தாராளமா உங்க குலதெய்வ வழிபாடை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். சரி, இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிங் ஸ்டோன்னு சொல்லக்கூடிய அந்த கு அந்த கல் ஆத்துல இருக்கிறது கல் எடுத்துட்டு வந்துருங்க. எடுத்துட்டு வந்துட்டு எவ்ரிடே இந்த பேலீஃப் இருக்கு இல்லையா, பேலீஃப், மஞ்சள் கொம்பு, அதுக்கப்புறம் வந்து புதினா இலை, பின்ன வ இந்த புதினா இலை, அதுக்கப்புறம் மின்ட்டு, இது எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு பா தண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் உள்ள போட்டு கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியை எடுத்துட்டு அந்த தண்ணிக்குள்ள இந்த கல்லை கொஞ்ச நேரம் போட்டு வைங்க. இந்த நீங்கள் எடுத்துட்டு வந்த கல் இருக்கு இல்லையா, அந்த கல்லை நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சாலே போதும், அந்த தண்ணி வேற லெவல் எனர்ஜிஸ் ஆகிடும். ஸோ அந்த வாட்டரை நீங்கள் குளிக்கிற வாட்டரில் ஆட் பண்ணி அதில் நீங்கள் குளிங்க. ஸோ இது வந்து ஃபிசிக்கலாகவும் கிளென்சிங் நடக்கும், ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங்கும் அதில் நடக்கும். Because ஏன் வந்து கல்லை போட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய பூமியிலிருந்து பலவிதமான எனர்ஜிகள் நமக்கு வந்து வரும். அது வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்மளுடைய லோவர் சக்கராஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய மூலாதார சக்கரம் வந்து எதோட கனெக்ட் ஆனது? பூமியோட கனெக்ட் ஆனது தானே. கிரவுண்ட் சக்கரா ஆகாயத்தோட கனெக்ட் ஆனது தானே. ஸோ இதுக்குள்ள நிறைய எனர்ஜி சிஸ்டமும் இருக்கு இல்லையா. ஸோ இது எல்லாமே வந்து நான் கொஞ்சம் பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த விஷயத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்களா? அதனால ஸோ எர்த்தோட கனெக்ட் ஆகக்கூடிய அந்த ரூட் சக்ராவை இன்ஸ்டண்ட்டாக கிளென்சிங் பண்ணக்கூடியது, ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங் பண்ணக்கூடியது வந்து அந்த கல்லை போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து எனர்ஜைஸ் பண்ணி குளிக்கிறீங்களா, அப்போ உங்கள் ரூட் சக்ரா கிளென்சிங் ஆகிடும். ஓகே, அதர்வைஸ் மஞ்சள் தூள் போடுறீங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சக்ராஸை கிளென்ஸ் பண்ணும். அந்த ரெண்டு சக்ராஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேவல் சேக்ரல் சக்ராஸையும் மணிப்பூரக சக்ராஸையும் கிளென்சிங் பண்ணும். Okay, that is a spiritual cleansing. அது போக வந்துட்டு கிரீன் லீவ்ஸ் போடுவீங்க, புதினா இலையர். அந்த புதினா இலை உங்கள் ஹார்ட் சக்ராவையும் தேர்ட் ஐ சக்ராவையும் கிளென்சிங் பண்ணும். Okay, then bay leaf. Bay leaf வந்து உங்கள் த்ரோட் சக்ரா, எக்ஸ் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, தென் வந்து த்ரோட் சக்ராவும் க்ரௌன் சக்ராவையும் ஓப்பன் பண்ணும். இதை சொல்லப்போனால் ஒவ்வொரு ஹெர்பல்ஸும் வந்து நம்ம பாடியில் எல்லா இடத்தையும் வந்து இன்னர் லே லேயர்ஸில் கனெக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இந்த இதை செய்து பாருங்க. ஈவன் குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இதை பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். செய்து பாருங்க. இதுக்கு வந்து ஈஸி ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங் எகெயின் சொல்கிறேன், பே லீஃப் பயன்படுத்துங்க, மின்ட்டு இலையோ ஸ்டெம்மோ பயன்படுத்துங்க, தென் வந்து மஞ்சள் பயன்படுத்துங்க, தென் கல், அதாவது அந்த ராக், சரிங்களா, அதையும் பயன்படுத்தி நீங்கள் வந்து இதை ப்ராசஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். அட்லீஸ்ட் வந்து டெய்லியும் பண்ண முடியல அப்படின்னா வீக்லி ட்வைஸாவது பண்ணுங்க, எப்போ வேணாலும் ஓகே. ஸோ இதை வந்து குழந்தைகளுக்கு மெயினாக பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பஞ்சபூத ப்ரொடெக்ஷனும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். Because நம்மளுடைய ஒவ்வொரு ஹெர்பலும் எல்லாமே வந்து பஞ்சபூதங்களுடைய அந்த கட்டமைப்பை தான் உள்ளே வச்சுருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. ஒன்றா வந்து எரிக்கணும், இல்லைன்னா வந்து கூலிங் பண்ணணும், இல்லைன்னா வந்து அதை ஒன்றுமே இல்லாமல் பஸ்பமாக்கணும், அப்படியே இல்லைன்னா அதை வந்து ஏர் மாதிரி லேசாக்கணும். இந்த மாதிரி பல வேலைகள் அதுக்குள்ளே நடக்கும் இல்லையா ஒவ்வொரு ஹெர்பல்குள்ளேயும். அந்த கான்செப்டில் தான் இப்போ நம்ம இதையே நம்ம செய்கிறோம். இது வந்து இன்னைக்கு வந்ததெல்லாம் கிடையாது, ஆதி காலத்திலேருந்து வந்தது. பட் இந்த மாதிரி செய்யும்போது ரேக்கி சிம்பிளை சேர்த்து பயன்படுத்துங்க. நிறைய பேர் வந்து ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங்க்கு வந்து எந்த சிம்பிளை நீங்கள் வந்து ரேக்கியில் பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறத கேள்வி கேட்டால் நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. ஸ்பிரிச்சுவல் கிளென்சிங்க்கு ரேக்கியில் நம்ம பயன்படுத்த வேண்டிய முக்கியமான ஒரு சிம்பிள் என்னன்னா மோட்டார் ஜெனான் சிம்பிள். Because இந்த மோட்டார் ஜெனான் சிம்பிள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து பாக்டீரியா வைரஸ் இன்ஃபெக்ஷனை கிளென்சிங் பண்ணணும்னு தானே சொல்லுவாங்க, அது வந்து ஃபிசிக்கலாக. ஆனால் இந்த மோட்டார் ஜெனான் என்ன செய்யும் அப்படின்னா, the white light அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாக பெனிட்ரேட் ஆகும். எங்கே? எனர்ஜி பாடிக்குள்ள பெனிட்ரேட் ஆகி அங்கே இருக்கிற சைக்கிக் பேரசைட்ஸை தான் வந்துட்டு கில் பண்ணும். சைக்கிக் என் பேரசைட்ஸ், சைக்கிக் எனர்ஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய பேரசைட்ஸ் நான் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸ்பிரிச்சுவல் பேரசைட்ஸ் இருக்குது, சைக்கிக் பேரசைட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நிறையா சொல்லியிருக்கேன். சி இதெல்லாம் வந்து ரொம்ப கிளார்வயன்ட் இருக்கவங்களுக்கு இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை பற்றி தெரியும். கிளார்வயன்ட் அதிகமானால் இதை பார்க்கவும் முடியும். நார்மல் ஐஸில் பார்க்க முடியாது. அது என்ன, இந்த ஸ்பிரிச்சுவல் பேரசைட்ஸை நார்மல் கண்களில் தெரியாது. ஆனால் கிளார்வயன்ட் ஆனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். அதோடைய கலர் என்ன, ஸ்ட்ரக்சர் என்ன, என்ன ஷேப்பில் இருக்குது, அதுக்கிட்ட இருந்து நமக்கு என்ன சென்ஸு, அந்த ஸ்மெல் எப்படி இருக்குது, அந்த அந்த உருவம் வந்து நம்ம எனர்ஜி பாடிக்குள்ளே வரும்போது நமக்கு என்ன மாதிரி சென்ஸ் உருவாகுது, அத்தனையும் நம்மளால நம்ம வந்து உணர முடியும். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப ஒரு எப்படி சொல் ஒரு டெரரான ஒரு விஷயத்திலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மோட்டார் ஜெரான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ரேக்கி படிச்சுட்டு bacteria virus bacteria infection virus infection வந்துச்சுன்னா நாங்கள் மோட்டார் ஜெனானை யூஸ் பண்ணுறோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் ரியல் மோட்டார் ஜெனான் வந்து எதுக்கு அப்படின்னா எனர்ஜியில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், எனர்ஜியில் வரக்கூடிய பேரசைட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு. அதையே நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டு ஸோ மோட்டார் ஜெனானை பயன்படுத்துங்க. ஒருவேளை நீங்கள் ரேக்கி ஹீலராக இருந்தால், இன்கேஸ் நீங்கள் ரேக்கி படிக்கலைன்னா நோ வரிஸ், கவலையே படாதீங்க. நம்ம முன்னோர்கள் கொடுத்த அழகான இந்த மெத்தட் இருக்குது. இப்போ நான் சொன்ன மெத்தடை அதை பயன்படுத்தி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்களா? ஓகே. ஸோ இந்த டாப்பிக்கை நான் இப்போ இதோட முடிச்சுக்கிறேன். என்னுடைய அடுத்த டாப்பிக்கில் நம்ம மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.